புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 27 தொடக்கம் 28. அக்காலத்தில் இயேசு மக்களோடு பேசிக்கொண்டிருக்கும் போது கூட்டத்தில் இருந்து பெண்ணொருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ, இறைவார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். சிந்தனை. சிறியதொரு நற்செய்தி வாசகத்தை வாசிக்க கேட்டோம். ஆனால் அந்த நற்செய்தி பேறு பெற்றோர் யார் என்பதை ஆழமாக தெளிவாக சொல்கிறது. உலகத்தின் பார்வையிலே, மனித பார்வையிலே இயேசுவை, இறைமகனை மரியாள் பெற்றெடுத்ததால் அவள் பேறு பெற்றவள் என்று சொல்லலாம். அதையே கூட்டத்தில் இருந்த அந்த பெண்ணும் சொல்கிறாள், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவள். ஆனால் உண்மை என்னவென்றால், மரியாள் பேறு பெற்றவளாக இருந்ததால் தான் இயேசுவை பெற்று பாலூட்ட முடிந்தது. அதாவது இயேசுவை பெற்றெடுக்கும் முன்பே மரியாள் பேறு பெற்றவளாக இருந்தாள் என்பதாகும். அந்த உண்மையைத்தான் இயேசு உறுதிப்படுத்துகிறார். இறைவார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்கிறார். இயேசு சொல்கின்ற பேறு என்பது இறைவார்த்தையை கேட்பதாலும் அதை கடைப்பிடிப்பதாலும் வருவதே ஆகும். இது இலகுவானதாக தெளிவானதாக உடனே தோன்றினாலும் இது மிகவும் கடினமானது. பேறு பெறுவதற்கான முதலாவது படி இறைவார்த்தையை கேட்பதாகும். கேட்பது என்பது நற்செய்தியை நன்கு அறிந்து வைத்திருப்பதை விட அதிகமாக செயலாற்றுவதை குறிக்கிறது. கேட்பது என்பது கடவுள் வெளிப்படுத்துகின்ற அனைத்தையும் அறிந்து வைத்திருப்பது மட்டுமல்ல, நாம் அறிந்தவற்றை உள்வாங்கி கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற அனைத்தையும் புரிந்து கொள்வதை குறிக்கின்றது. கடவுள் சொன்னதை கேட்டிருக்கிறீர்களா? நற்செய்தி உயிர் உள்ளது என்று விளங்கிக் கொள்வது முக்கியமானது. அதாவது கடவுளின் வார்த்தைகளுடன் பரிச்சயமாக வருவது என்பது ஏதோ ஒரு பழைய புத்தகத்தை படிப்பது போன்றது அல்ல. மாறாக ஓர் ஆள் பேசுவதை கேட்பதை குறிக்கின்றது. அந்த ஆள் இறைமகன் இயேசுவே ஆவார். அவரே எங்களோடு பேசி ஒவ்வொரு கணமும் எங்களை வழிநடத்துகின்றவர். கடவுளின் வார்த்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நம்முடன் பேசி செய்ய வேண்டியவற்றை செய்யவும் செய்யக்கூடாதவற்றை விலக்கவும் எம்மை தூண்டுகிறது. இந்த தூண்டுதல் வாழ்நாள் முழுவதும் செபத்துடனான தொடர்பாடலில் நிறைவேறுகின்றது. இதன் மூலம் நாம் எப்போதும் அவரது குரலுக்கு கவனமுடன் செவிமடுக்கின்றோம். மனித வடிவெடுத்த கடவுளின் மகனான அந்த ஆள் பேசுவதை நாம் வாழ வேண்டும். உண்மையிலே அன்பு செய்ய வேண்டும் என்ற ஆண்டவரின் கனிவான கட்டளையை கடைபிடிக்க தவறும் போது நாம் அவர் பேசுவதை தெளிவாக கேட்க முடியாது போய்விடும். அதனால் நாம் குழம்பி போய் உலகின் வெவ்வேறு குரல்களை பின் செல்லுகின்றவர்களாக மாறிவிடுவதோடு கடவுள் எமக்காக வகுத்து கொண்ட அந்த பாதையை சரியாக கண்டுபிடிக்காமலும் போய்விடுவோம். இறைவார்த்தையை கேட்பதிலும் அதை வாழ்வதிலும் நாம் எத்தகைய மனநிலை கொண்டிருக்கின்றோம்? அதனை கேட்டு வாழ்வதற்காக நாங்கள் போராடுகின்றோமா? இறைவார்த்தையை கேட்டு வாழ்வதாலேயே இயேசு கூறும் பேற்றினை அடைந்து கொள்ள முடியும் என்பதை நினைவில் ஆழமாக பதித்து அதன்படி செயலாற்ற உழைப்போமாக. செபம். ஆண்டவரே, பேசும், உம் அடியான் நான் கேட்கிறேன். ஆமென்.